ஒரு மரியாதை கொடுத்து பழகிற அந்த குடும்பத்துக்கு நான் ஆதரிக்கிறதுல இந்த வன்னியர்களுக்கு முத முதல் இடஒதுக்கீடு எம்ஜிஆர் ஆட்சியில் 21 பேரை சுட்டு கொன்னாங்க. கலைஞர் தான் அழைச்சி ஆட்சியில் இருக்கும்போது 83 கொடுத்தார் இடஒதுக்கீடு. 108 சாதிகளுக்கும் சேர்த்து கொடுத்தார். அந்த கட்சியை நான் ஆதரிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? நான் ஒன்றும் பணம் வாங்கிக்கிட்டு ஆதரிக்கலையே. ராமதாஸ் மாரி 500 கோடி வாங்க இன்னைக்கு சொல்றாங்களே எல்லா பத்திரிகையிலும் 500 கோடி வாங்கி விட்டார். 80 வகையான விருந்து யாருக்கு? எடப்பாடிக்கு. தைலாபுரத்து உள்ள கார் போச்சு கேட்டு உள்ள திறந்து ராஜ மரியாதை. எதுக்கு ராஜ மரியாதை? போன பொட்டிகளை பாதுகாப்பாக இறக்கிறதுக்கு. அதுக்கு தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் விசாரணை கிடையாது. அப்போ நான் எதுக்கு நான் சொல்றதுல வந்து எல்லளவும் பொய் கிடையாது. ஒரு பொய் இருந்துச்சு, வேல்முருகன் பொய்யா பத்திரிகையாளர்கிட்ட பேசிட்டான்னு சொன்னால் நீங்கள் பத்திரிகை நண்பர்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். ராமதாஸை பற்றி பொய்யான குற்றச்சாட்டு நான் சொன்னேன் நீங்கள் நிரூபிச்சிட்டீங்கன்னா நான் என்னுடைய அரசியல் பொது வாழ்விலிருந்தே நான் விலகிக்கிறேன். அதனால் இந்த பொய்யான உண்மைக்கு மாறா மாறி மாறி தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி வச்சு பணம், குடும்ப நலன் இதை மட்டுமே குறிக்கோளாக கொண்ட வாழ்கிற இந்த ராமதாசனுடைய பொய் முகத்தை உண்மை முகத்தை தோல் உரிச்சு காட்டுங்க அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். நான் ஒரு கட்சி தலைவர், 40 தொகுதி கேம்பிங் போகணும், தேர்தல் ஆணையரை சந்தித்து எனக்கு பாஸ் கொடுங்கன்னு கேட்குறேன். எல்லா தேர்தலையும் பாஸ் கொடுத்த தேர்தல் ஆணையம் இந்த தேர்தலை எனக்கு கொடுக்கல. எவ்வளோ பெரிய சட்டம் மீறல். தேர்தல் ஆணையர் கடிதம் கொடுப்பான். இம்மாதத்துக்கும் அவர் வந்து நான் அசூரன்ஸ் கமிட்டி சேர்மனாக இருக்கும்போது திருவண்ணாமலை கலெக்டர் இந்த சத்யபிரகாஷ் சாகு ஏன் யாருக்காலும் உட்காரவே மாட்டார். ஏதாவது ஆசை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லியிருக்கிறேன். என்னுடைய நேர்மையை கண்டு என்னை வியந்து கட்டிலாம் பிடிச்சி பல ஐஏஎஸ் அதிகாரி கலெக்டர்ஸ்கள் வீட்டுக்கு கூட்டு போய் எனக்கு ஒரு டீ சாப்பிட்டு போங்கன்னு கூட்டு போய் வீட்டில் கொடுத்து என்னை பாராட்டின கலெக்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஆனால் தங்கள் பதவிக்காக இன்னைக்கு அப்படியே நிறம் மாறுறாங்க. இங்கே பாருங்க, Velmurugan received from T Velmurugan president தமிழக வாழ்வுரிமை கட்சி பெட்டிஷன். அதுக்கு வந்து எனக்கு வந்து பாஸ் இல்லை அப்படின்றத ரிஜெக்ட் பண்ணி எனக்கு அவரே கையெழுத்து போட்டு எனக்கு அனுப்புகிறார்.
என்ன ரீசன் சொல்லியிருக்காங்க?
அதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாருன்னா, நான் 27ஆம் தேதி தான் அவரை சந்தித்து பாஸ் கேட்டேன், அதனால 27ஆம் தேதி கடைசி தேதியாம். இது என்ன வேட்புமனுவை தாக்கல் பண்ணுறோம்? ஒரு கட்சி தலைவர் பாஸ் கேட்கறதுக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணுற மாதிரி ரிஜெக்ட் பண்ணுறாரு. ஆனால் அது தவறானது. என்னுடைய பிஏ 22ஆம் தேதி நான் கொடுத்த கடிதத்தை கொண்டு போய் அங்கே கொடுத்து அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கும்போது அவர் அப்பாயின்மெண்ட் தரல, அவருடைய அடிஷனல் செக்ரட்டரி தரல. சரி தரலன்னா பரவாயில்ல, நான் ஹாஸ்பிட்டல் ஐசியூவில் இருக்கும்பா நீ போய் கடிதத்தை கொடுத்துட்டு வான்னு சொன்னேன். அந்த கடிதத்தை வாங்க மாட்டேன்ட்டாங்க. காரணம் என்னன்னா பிளான்டு, மோடி அரசு எடப்பாடி அரசு பிளான்டு. வேல்முருகன் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் போய் பிரச்சாரம் பண்ண இப்போ ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட பேசுகிற இந்த பேச்சை வன்னியர் மக்கள் மத்தியில் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் பேசினா என்ன ஆகும்? ஒரு இடத்துல கூட ராமதாஸ் டெபாசிட் வாங்க முடியாது பாமக அந்த கூட்டணி பிஜேபி கூட்டணி. அதனால் ஒன்று எனக்கு ஏற்கனவே பிளான் பண்ணி திட்டமிட்டு ஜெயிலில் எனக்கு என்னுடைய குரல் வலையை தடுக்க, என்னை கொல்றதுக்கு நான் சொல்ல மாட்டேன், அது உண்மை தெரியாமல் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே வீரபாண்டியார் அதே மாதிரி தான் ஜெயிலிருந்து வெளியே வந்தோடனே செத்துருக்கிறார். மாவீரன் குரு ஜெயிலிருந்து வந்த உடனே இப்போ மருத்துவ கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு அவர் குடும்பமே சொல்கிறாங்க. அந்த மாதிரி நான் சொல்ல வரல. அது குறித்து நான் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் எனக்கு அளிக்கப்பட்ட ட்ரீட்மெண்ட்டு, ஜெயிலில் ஏற்றின ட்ரிப்பு, ஜெயிலில் போட்ட ஊசி, அந்த ஜெயில் டாக்டர், ஜெயில் சூப்பரண்டு, அந்த ஜெயிலினுடைய டிஐஜி எல்லாரையும் நான் நோட்டீஸ் அனுப்பிச்சு, வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சு அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்கிறேன். அது முறையாக எனக்கு கிடைச்ச பிறகு ஏன் இல்லைன்னா எனக்கு ஏன் ஆம்புலன்ஸ் தரல? சிகிச்சையில் இருக்கிற ஒரு ஐசியூவில் இருக்கிற ஒரு பேஷண்ட்டை டீனுடைய தமிழ்நாடு அமைச்சர் சீஃப் செக்ரட்டரி உத்தரவு கிடங்க டிஸ்சார்ஜ் பண்ணி தூக்கிட்டு போய் ஜெயிலில் போட வேண்டிய அவசியம் என்ன? இப்போ பாருங்க, இவ்வளவு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், எல்லா மாத்திரை மருந்து டிப் ஷீட் ஃபைல்லாம் அங்கே இருக்கு, எடுத்துருவாங்கப்பா தம்பி, எத்தனை ஃபைல் காட்டுறேன் பாருங்க. எல்லா டாக்டர்கிட்டையும் போயிட்டான். எந்த டாக்டர் பார்த்தும் இந்த தொண்டை, இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனை தடுக்க முடியல, இந்த வாய் உளருது. சமயத்தில் வார்த்தைகள் நான் வந்து உங்களுக்கு பேச்சில் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன பிசுறு இல்லாமல், தங்கு தடையின்றாமல், ஆங்கில கலப்பு இல்லாமல், தூய தமிழில் 10 மணி நேரம் கூட தண்ணி குடிக்காமல் பேசுவான். ஆனால் அப்படியேப்பட்ட வேல்முருகன் பத்திரிகையாளரை 5 நிமிஷம் அரை மணி நேரம் சந்திக்க முடியல, தொடர்ந்து பேச முடியல. அப்போ இதில் எனக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சையில் மர்மம் இருக்குது. அது ஸ்டாலினி ஹாஸ்பிட்டல் அளிக்கப்பட்ட சிகிச்சையா, இல்லை ஜெயிலில் அளிக்கப்பட்ட சிகிச்சையா, இல்லை ஜெயிலில் கொடுத்த உணவா அப்படின்றது குறித்து நான் தேர்தலுக்கு பிறகு நான் நீதிமன்றத்தை நாடி நீதி கோர இருக்கிறேன்.